ஓம் சாந்தி. ராஜயோக தியானம் ஆரம்ப தியான பயிற்சி. இந்த தியான பயிற்சிக்காக ஒரு சௌகரியமான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். தனக்குள்ளேயே கூறிக்கொள்ளுங்கள், நான் இப்பொழுது எனது வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான காரியத்தில் ஈடுபட உள்ளேன். அதாவது எனக்குள் அமைதி சக்தியை நிரப்பிக்கொள்ள இருக்கின்றேன். உங்களது கண்களை லேசாக திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பிட்ட ஏதாவது ஒரு இடத்தில் உங்களுக்கு முன்பாக உங்களுடைய பார்வையை இயல்பாக நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த பயிற்சியின் போது உங்களுக்குள் அமைதியையும் நேர்மறையான உணர்வுகளையும் அனுபவம் செய்வீர்கள். அதே உணர்வுகளில் ஒரு சில வினாடிகள் நிலைத்திருந்து பிறகு தியானத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது தியான வர்ணையில் கூறப்படும் எண்ணங்களை கேட்டுக்கொண்டே அந்த வார்த்தைகளை அனுபவம் செய்ய முயற்சி செய்யுங்கள். நான் சௌகரியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உடலில் உள்ள தசைகளின் இறுக்கங்களையெல்லாம் தளர்த்து ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை சுற்றி ஒரு சில அசைவுகளும் சப்தங்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் ஓர் விடுபட்ட பார்வையாளனாக கவனிக்கின்றேன். எனது கவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்புற விஷயங்களிலிருந்து விடுவித்துக் கொண்டே என் கவனத்தை உள்முகமாக திருப்புகின்றேன். என் சுவாசத்தை கவனிக்கின்றேன். சுவாசத்தை உள்ளே இழுப்பதையும் வெளியே விடுவதையும் உணர்கின்றேன். இந்த சுவாசத்திலும் ஓர் அமைதி இருக்கின்றது. வெளிப்புற சூழ்நிலையிலிருந்து விடுபட்டிருப்பதை உணர்கின்றேன். ஒரு ஸ்திரமான அமைதியை அனுபவம் செய்கின்றேன்.
என்னை சுற்றிலும் ஒரு நிலையான அமைதி, மேலும் எனக்குள்ளேயும் ஓர் அமைதியை உணர ஆரம்பிக்கின்றேன். எனக்குள் ஓர் ஆழ்ந்த அமைதி இருக்கின்றது. இந்த ஆழ்ந்த அமைதியின் உணர்வில் மனதை ஒருமுகப்படுத்துகின்றேன். எனக்குள் ஓர் அமைதி இருக்கின்றது. நான் அமைதியானவன். இந்த முழு உடலும் சாந்தமடைகின்றது, ஆரோக்கியம் பெறுகின்றது. நான் அமைதியானவன். அமைதி சொரூபமானவன் நான். நான் அமைதியானவன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.